இந்த 4 ஆண்டுகளில் அடுத்த 40 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டிய பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர், விளையாட்டு வீரர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு பிரிவுக்கும் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதே நாள் மே 7ஆம் தேதி 2021ஆம் வருடம் அன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று அன்று ஒலித்த அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு வீட்டிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு 2 ஆண்டுகள் நிறைவு செய்த பொழுது நம்முடைய அரசின் திட்டங்களால் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்று வந்தது. இன்றைக்கு 4 ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் நம்முடைய அரசால் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய திட்டங்களை, முதலமைச்சர் கொடுத்து வருகின்ற திட்டங்களை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பின்பற்றுகிறது. இது வெறும் திராவிட மாடல் அல்ல, இது சாதனை மாடல் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். 2021இல் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை உறுதி செய்கின்ற விடியல் பயணம் திட்டம். அதைத் தொடர்ந்து அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், தாய்மார்கள் காலை எழுந்து சமையல் செய்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. எனவே அந்த பணியை எளிதாக்கிட முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் தந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு திட்டம், இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை பெற்று வருகின்றார்கள். ஜூன் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் புதிதாகவும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். மாணவர்களுடைய உயர்கல்வி, வேலை வாய்ப்புக்கு துணை நிற்க நான் முதல்வன் திட்டம், தனி வேளாண் பட்ஜெட், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, முதல்வர் மருந்தகம் போன்ற திட்டங்கள் மக்களின் வாழ்வை மாற்றியிருக்கின்றன. இதையெல்லாம் விட மிக மிக சிறந்த ஒரு திட்டம், எனக்கு பெருமையோடு இருக்க சொல்லக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னா, உடல் உறுப்பு தானம் செய்வோருக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடத்தப்படும் என்ற ஒரு புரட்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு பிறகு இந்தியாவிலேயே அதிக அளவில் உடல் உறுப்பு தானம் செய்யும் மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு உயர்ந்து நிற்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு வீழ்ச்சியில் இருந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சதவீதம் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களால் இன்றைக்கு 9.69% இந்தியாவிலே முதல் இடத்தை அடைந்திருக்கின்றது. இந்த சாதனைகளோடு நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்று 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனை பயணம் இந்த 5 ஆண்டுகள் மட்டுமல்ல, அடுத்து வரவிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டும் பல ஆண்டுகளுக்கு நிச்சயம் தொடரும். அதற்கு அமைச்சர்கள், அதிகாரிகள் என நாம் அனைவரும் நம்முடைய முதலமைச்சர்களுக்கு பக்கபலமாக இருந்து செயலாற்றுவோம் என்று கூறி மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.